நான் அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு Hyundai Accent, ரெண்டுமே பெட்ரோல் வண்டி, ரெண்டுமே டாப் எண்ட் மாடல் காரு. ரெண்டு வண்டியோட ஃபீச்சர்ஸ் காமனாக சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் வண்டியோட மாடல் சொல்லிடலாம். இந்த ரெண்டு வண்டியிலுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு dual airbag, ABS, alloy wheels, steering mounted audio control, keyless entry, push button start எல்லாமே வந்துடும்னா. இந்த வண்டியோட அக்சசரிஸ் பொறுத்த வரைக்கும் சீட் கவர், ஃபுல்மேட் கட் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2014 மாடலு, சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா 50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே கார்ஸில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 3,78,000 மட்டும்தான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஒரு 10,000 டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூரா உங்களுக்கு ஒரு 3 to 4 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி எடுத்துக்கலாம்னா. அடுத்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2016 model SX optional variant, second ownership கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எஸ்கே கார்ஸில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 3,98,000 மட்டும்தான் கேட்குறோம். நீங்கள் மார்க்கெட்டில் 16 செடான் நீங்கள் எந்த வண்டி எந்த பிராண்ட் எடுத்தாலும் சரி, உங்களுக்கு ஈவன் ஏன் ஃபிகோ அஸ்பேர் ஸ்டாப்டு மாடலே எடுத்தாலும் 4 லட்ச ரூபாய்க்கு கிடைக்குமான்றது தெரில. ஆனால் ரன்னிங் மாடல் Hyundai Accent நம்ம எஸ்கே கார்ஸில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 3,98,000 மட்டும்தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கும் உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் 0 டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூரா 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம்.